நல்ல சமாரியர். நல்ல சமாரியர் என்ற இந்த தலைப்பு எங்கிருந்து வந்தது? இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுவதாக லூக்கா 10:33 நாம் வாசிப்பது இதுதான். அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது, சமாரியர் என்ற வார்த்தை தான் நற்செய்தியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல சமாரியர் என்ற வார்த்தைகள் கிறிஸ்துவ பாரம்பரியத்தில் நாம் பயன்படுத்தும் வார்த்தைகள். இதுபோல் கல்வாரியில் இயேசுவுடன் அறையப்பட்டிருந்த இரு குற்றவாளிகளில் ஒருவரை நாம் நல்ல கள்வர் என்று தலைமுறை தலைமுறையாய் அழைத்து வருகிறோம். இதுவும் நற்செய்தியில் சொல்லப்படாத ஒரு அடைமொழி. கள்வர்களில் நல்லவர் கெட்டவரா? கேட்க சிரிப்பாயிருக்கிறது. யூதர்களிடம் யாராவது நல்ல சமாரியர் என்று சொன்னால் அவர்களும் இப்படி சிரித்திருப்பார்கள். சமாரியர்களில் நல்லவர்களா இருக்க முடியாது என்பது அவர்களது தீர்மானம். இப்படி யூதர்கள் தாங்களாகவே தீர்மானம் செய்து கொண்ட, தாங்களாகவே இலக்கணம் வகுத்துக் கொண்ட பலர் உள்ளனர். வரி வசூலிப்பவர், ஆயக்காரர், தொழு நோயாளிகள் என்று பலருக்கும் யூதர்கள் வகுத்திருந்த இலக்கணம் அவர்கள் நல்லவர்கள் இல்லை, கடவுளின் சாபம் பெற்றவர்கள். இந்த இலக்கணத்தை மாற்றி இயேசு அவர்களில் பலரை நல்லவர்களாக்கி அரியணை ஏற்றியுள்ள நிகழ்ச்சிகளை நற்செய்தியில் வாசிக்கிறோம். இதுதான் இயேசுவின் அழகு. நல்ல சமாரியர் என்ற இந்த இரு சொற்கள் லூக்காவின் இந்த உவமையை தாண்டி நமது மனித குலத்தில் அன்று முதல் இன்று வரை பேச்சு வழக்கில் பயன்படுத்தப்படுகிறது. எந்த ஒரு மனிதர் பிறருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு மதம், குலம், சமூக நிலை என்று எல்லாவற்றையும் கடந்து தரப்படுவது அவர் ஒரு நல்ல சமாரியர் என்ற அற்புதமான பட்டம். அந்த அளவுக்கு இவ்விரு சொற்களும் மனித குலத்தின் ஆழ்மனதில் இடம் பிடித்துள்ளன. நல்ல சமாரியர், குட் சமாரிட்டன் என்ற வார்த்தைகள் இவ்வளவு புகழ் பெற்றவையா? இவ்விரு வார்த்தைகளையும் கூகுள் வழியாக இணையதளத்தில் தேடி பாருங்கள். இந்த இரு வார்த்தைகளின் பெருமையை ஓரளவிலாகிலும் உணர்ந்து கொள்வீர்கள். குட் சமாரிட்டன் ஹாஸ்பிட்டல் என்ற சொற்றொடருக்கு மட்டும் ஒரு நொடியில் கூகுளில் 12,60,000 தகவல்கள் கிடைத்தன. இன்னும் Good Samaritan Institute, Good Samaritan Award என்று ஒவ்வொன்றாக தேடினால் ஒரு நாள் முழுவதும் இந்த தேடலில் நாம் மூச்சடைத்து போவோம். நல்ல சமாரியர் என்பது அவ்வளவு சாதாரண வார்த்தைகள் அல்ல.